வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிய போட்டியாளர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். எனக்கு பிடித்த ஷோ வந்து பிக் பாஸ். பிக் பாஸ் நிகழ்ச்சியானது அக்டோபர் 5ஆம் தேதி வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வந்து 20 போட்டியாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர் விவரங்களை வந்து பார்ப்போம். முதலாவது போட்டியாளர் யார் என்று சொன்னால் திவாகர். இவரை வந்து திவாகர் என்று சொல்வதை விட வாட்டர்மெலன் ஸ்டார் என்று சொன்னால் தான் எல்லோருக்கும் தெரியும். இரண்டாவது போட்டியாளர் வந்து அரோரா. இவர் வந்து பிக் பாஸ் சீசன் 8 வந்து பங்கு பெற்றிய ரியாவினுடைய நண்பி. மூன்றாவது போட்டியாளர் வந்து FJ. இவர் வந்து பி பாக்ஸர். இவர் வந்து ரொம்ப சூப்பராக வந்து எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கிறார். ரொம்ப சூப்பராக கேம்கள் வந்து ப்ளே பண்ணுவார் என்று நினைக்கிறேன். நான்காவது போட்டியாளர் வந்து VJ Parvathy. இவர் வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வருவார் என்று சொல்லி பல சீசன்களாக எதிர்பார்க்கப்பட்டது. இவர் ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிய சர்வேயர் ப்ரோக்ராமில் வந்து ரொம்ப சூப்பராக வந்து கண்டென்ட் வந்து கிரியேட் பண்ணியிருப்பார். பிக் பாஸில் வந்து நிறைய கண்டென்ட்ல வந்து கிரியேட் பண்ணுவார் என்று நினைக்கிறேன். நான் வந்து யாரையும் வந்து பாரபட்சமாக்க மாட்டேன், நியாயத்தின் பக்கம்தான் நிற்பேன். நண்பர் என்று சொன்னால் முதல்ல வந்து அவங்கள தான் தட்டி கேட்பேன் என்று சொல்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம் வந்து இவர் வந்து நியாயமான முறையில் விளையாடுகிறாரா இல்லையா என்று சொல்லி. இவருக்கு வந்து நிறைய ரசிகர்கள் இருக்கிறார்கள். இவருக்கு ஆர்மி வந்து இப்பொழுதே ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. ஐந்தாவது போட்டியாளர் வந்து துஷார். இவரை பார்த்தா கொரியன் பாய் மாதிரி இருந்தது. ஆனால் வந்து இவர் வந்து தான் வந்து தமிழ் பையன், புதுப்பேட்டை என்று சொல்கிறார். இவர் சோசல் மீடியா பிரபலம். ஆறாவது போட்டியாளர் வந்து Kani திரு. இவர் வந்து குக் வித் கோமாளியுடைய டைட்டில் வின்னர். இவர் வந்து ரொம்ப சூப்பராக கேம் ப்ளே பண்ணுவார் என்று நினைக்கிறேன். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து ஆல்ரெடி வந்து 5 போட்டியாளர்கள் போயிருப்பார்கள். ஆனால் அவர்களும் வந்து தண்ணி டேங்கு கிட்ட போயிருப்பார்கள். ஆனால் அதில் உள்ள டாஸ்க் புக்கை வந்து பார்த்துருக்க மாட்டார்கள். ஆனால் வந்து இவர் வந்து அதை அவதானித்து அதில் என்ன இருக்குன்னு சொல்லி படித்து விளங்கப்படுத்துவார். இவர் எதையும் நோட் பண்ணக்கூடியவராக தெரிகிறது. அதோட வந்து இவர் வந்து Kani அக்கா என்று சொல்வதை விட காரக்குழம்பு Kani என்று சொன்னால்தான் எல்லோருக்கும் தெரியும். ஏழாவது போட்டியாளர் வந்து சபரிநாதன். இவர் வந்து பொன்னி வேலைக்காரன் சீரியல் வந்து நடித்திருப்பார். அவர் வந்து பிக் பாஸ் சீசன் 8 வெளியேறிய போட்டியாளர்கள் வந்து ஒரு ஷோ மாதிரி செய்திருப்பார். இவரும் விஜய் டிவி ப்ராடக்ட் தான். பொறுத்திருந்து பார்ப்போம். பல பேர் வந்து இன்டர்வியூ பண்ணவர். இவர் வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வந்து எப்படி விளையாட போகிறார் என்று சொல்லி. எட்டாவது போட்டியாளர் வந்து பிரவீன் காந்தி. இவர் வந்து ரட்சகன் ஜோடி படங்களை வந்து இயக்கியவர். இப்பொழுது வந்து பட வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார். அதற்காக வந்து தான் யார் என்று காட்டுவதற்காக வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வருவதாக கூறுகிறார். ஒன்பதாவது போட்டியாளர் வந்து ஹெமி. இவர் வந்து குக் வித் கோமாளியில் வந்து பங்கு பெற்றிருக்கிறார். அதோடு வந்து இவர் வந்து ஸ்போர்ட்ஸ் பிளேயர். இது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஆர்ஜியாவும் இருக்கிறார். பத்தாவது போட்டியாளர் வந்து ஆதிரை. இவர் வந்து விஜயுடன் வந்து ஹீல் திரைப்படத்தில் ஒரு ரோல் வந்து செய்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் சீரியலிலும் நடித்து கொண்டிருக்கிறார். 11வது போட்டியாளர் வந்து Ramya Joo. இவர் வந்து ஆடலும் பாடல் நிகழ்ச்சி செய்கிறவர். இவர் வந்து ஒரு ஸ்டேஜ் பெர்ஃபார்மர். 12வது போட்டியாளர் வந்து Gana Vinoth. 13வது போட்டியாளர் வந்து Viyana. 14வது போட்டியாளர் வந்து பிரவீன் ராஜ்தேவ். இவர் வந்து பல சீரியல் வந்து வில்லனாக நடித்திருப்பார். 15வது போட்டியாளர் வந்து சுபிக்ஷா. இவர் வந்து ஒரு மீனவ குடும்பத்து பெண். ஆனால் இவர் வந்து கடலில் நீந்தி சென்ற முதலாவது பெண் என்ற பெருமையும் வந்து இவருக்குத்தான் உரியது.
இவர் வந்து கடல் சார்ந்த வீடியோக்களை வந்து யூடியூப் மற்றும் சோசியல் மீடியாவில் வந்து அப்லோட் செய்து பிரபலமாக இருக்கிறார். 16வது போட்டியாளர் வந்து அப்சரா. இவர் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் உமன் கேட்டகரியிலேருந்து வந்திருக்கிறார். 17வது போட்டியாளர் வந்து நந்தினி. 18வது போட்டியாளர் வந்து Vikkals Vikram. 19வது போட்டியாளர் வந்து Kamurudin. இவர் வந்து மகாநதி சீரியல் நடித்திருப்பார். 20வது போட்டியாளர் வந்து கலையரசன். இவரை வந்து அகோரி என்றால் தான் எல்லோருக்கும் தெரியும். இந்த முறை பிக்பாஸ் நிகழ்ச்சிக்குள்ளே வந்திருக்கிற போட்டியாளர்கள் வந்து பெரும்பான்மையானவர்கள் வந்து சோசியல் மீடியா பிரபலங்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்த முறை பிக்பாஸ் வீட்டுக்குள்ள நுழைவாயிலே 2-3 கதவுகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஆர்ட் ஒர்க் இருக்கிறது. வித்தியாசமான முறையில் வந்து வீடை வந்து வடிவமைத்திருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் இந்த பிக்பாஸ் நிகழ்ச்சிக்குள்ளே வாட்டர்மெலன் திவாகர், அகோரி இவர்களை எல்லாம் ஏன் போட்டார்கள் என்று தெரியவில்லை. இவர்கள் வந்து பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு தகுதியானவர்களா இல்லையா என்று சொல்லி நீங்கள் வந்து கொமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.